அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் எங்கள் சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்று எனது மனதில் நீண்ட காலமாக இருந்து வரும் ஒரு தலைப்பை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். என் இன்றைய தேவாலயத்தின் நிலை. எனது நண்பர் ஜான் ராமிரஸ் என்னுடன் பகிர்ந்த ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் ஏன் என் நான் நினைச்சேன். ஜான் இன்றைய தேவாலயத்தின் வீழ்ச்சியை பற்றி கவலைப்படுவார். அவர் ஒரு கவலைக்கிடமான நடைமுறையை காண்கிறார். விசுவாசிகள் கிறிஸ்துவின் வெரிசுவின் பற்றி தப்பிச்சு தெப்பி இருளின் சக்திகளா வீழ்ச்சியடைவதை உணர்கிறார்கள். அப்போஸ்தலர் திருத்தந்தையின் புத்தகத்தில் கூறிய புத்தகத்தின் ஈஸ்வரர் குறிப்பிட்டுள்ளார், ஆரம்ப தேவாலயம் ஒரு சக்தி வாய்ந்த துறையாக இருந்தது. அவர்கள் தீமையின் எதிர்காலத்தை எதிர்க்குவதில் அஞ்சவில்லை. அவர்கள் விசுவாசம் நரகத்தின் கதவுகளை அதிர்வுகளை உருவாக்கியது. ஆம். ஜான் கேட்கிறார், அந்த துணிச்சலான தன்மை எங்க போயிடுச்சு? ஜா ஆரம்ப நாட்களில் பூக்கும் பயமற்ற தேவாலயத்தையும் இன்றைய பயப்பட தேவாலயத்தையும் ஒப்பிட்டு சொல்லும் சித்திரம் வரைகிறார். அவர் இந்த மாற்றத்தின் பின்னா உள்ள காரணங்களை பற்றி சிந்திக்க நம்மை ஊக்குவிக்கிறார். நாங்கள் சமுதாயத்தின் முன்னேற்றத்தை பாதுகாப்பின் பொய்யான உணர்வில் சிக்கிவிட்டோமா? அல்லது நாங்கள் எளிதில் நம்மை சுற்றியுள்ள ஆன்மீக போர்களை அறியாமல் இருக்கிறோமா? ஜான் ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைக்கிறார். நாம் நவீன தேவாலயம் கிறிஸ்துவில எங்கள் சக்தியை உரிமை கோருது ஏன் இத்தனை தயக்கமாக இருக்கிறோம்? நாங்கள் உழைப்புடன் சமயவியல் சிக்கல்களில் அல்லது தனிப்பட்ட ஆன்மீகத்தை கண்விக்கிறதை கண்டுபிடிப்பதை கண்டுபிடிப்பதை சிக்கிக்கொண்டு எதுக்குவதை எங்கள் விசுவாசத்தின் நடைமுறைக்கு சூத்திரங்களை புறக்கணிக்கிறோமா? நாங்கள் விசு விசுவாசத்தின் அமைப்புகளை ஆராய்வதில் இவ்வளவு நேரத்தை செலவிடுறோமோ என்பதில் சிந்திக்கிறோம். அதில் எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி இருக்குது என்பதை மறந்து விடுகிறோம். நம்முடைய கவனம் தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சியிலேயே இருந்து விட்டதா? கிறிஸ்து நமக்கு வழங்கிய வெளிப்படையான பணி வேலை இழக்கும்படி. ஏற்கனவே தேவாலயம் அதன் கட்டிடங்களின் வசதியான எல்லைகளை மீறி நம்மை சுற்றியுள்ள ஆன்மீக போர்களை கலந்து கொள்ள தயங்கும் ஒன்று போல தெரிகிறது. இந்த உள் கவனம் தானாகவே தவறா? அவசியமில்லை. கடவுளுடன் ஒரு வலுவான தனிப்பட்ட தொடர்பு எங்க விசுவாசத்தின் அடித்தளம் ஆகும். ஆனா ஒரு ஆரோக்கியமான விசுவாசம் அதில் முடிவடையாது. அதன் விளைவா ஆரம்ப தேவாலயம் இதை நன்றாகவே புரிந்தது. அவர்கள் வெறும் பிரார்த்தனை மற்றும் சூட்டத்துக்காக மட்டும் சூடவில்லை. அவர்கள் தீவிரமாகவே சுவிசேஷத்தை பரப்பினர், சமூகத்தின் ஒழுக்கத்தை சவாலுக்கு கொடுத்தனர் மற்றும் ஒரு அசைக்க முடியாத விசுவாசத்துடன் மோதலை எதிர்த்தனர். ஜான் எங்களை உணர வைக்கிறார், நாங்கள் ஆன்மீக போராட்டத்தின் உண்மையிலிருந்து விலகிறோம். இது பக்தித்திய பயமா, எதிரியை ஒப்புக்கொள்வது நம்மை ஆபத்தானவர்களா ஆக்கும் தவறான புரிதலா, அல்லது காண முடியாத துறையை பற்றி சந்தேகத்தின் ஒரு உணர்வா? உண்மை என்னவெனில், சாத்தான் மறைவிலேயே வளர்கிறது.
நமது கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பகிர்வோம். இந்த உரையாடலை தொடர்வோம். இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீங்க. மேலும் சுவாரஸ்யமான உள்ளடக்கங்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் அறிவிப்பு பெல் அழுத்துங்க.